ஹரி ஓம் சாய்ராம். இனிய காலை வணக்கம். நீங்கள் சேவை மனப்பாடோ தொண்டு செய்கிற ஒரு சாய்ராமா, வருத்தப்படாதீங்க. உங்களுக்கும் ஒரு வயோதிகத்தன்மை வரும். இந்த வயோதிகத்தன்மைக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஒரு இடத்த, ஒரு ஃப்ளாட் வாங்கி அந்த ஃப்ளாட்டில் 5 பேர் சேர்ந்த ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதில் உங்களுடைய பங்களிப்பு ஒரு நாளைக்கு ₹100 மட்டும்தாங்க. நம்ம லைஃப் டைமில் என்னென்னமோ நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஓல்டேஜில் 4 பேருக்கு நம்ம 5 பேரும் இணைஞ்சு ஒரு அன்னதான திட்டத்தை ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு நாம் உணவளிப்போம். அப்படிப்பட்ட அந்த இடத்துல உங்களுடைய பெயர்லேயே அந்த இடமானது ரிஜிஸ்டர் செய்யப்படும். அதாவது அந்த 5 பேரில் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணப்படும். இதில் நோக்கம் முன்னே ஒன்று தாங்க. என்ன அப்படின்னா, இது வியாபார நோக்கத்தோடு செயல்படுறது கிடையாது. பாபானாலே அன்னதானம் தான். அப்படிப்பட்ட இந்த அன்னதானத்தை சீரும் சிறப்புமாக செய்யணும் அப்படின்னு இது பாபாவுடைய உத்தரவு. அப்படிப்பட்ட அந்த உத்தரவில் உங்களில் ஒருத்தர் யாராவது நீங்கள் வந்தீங்கன்னா கீழே கொடுத்துக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் எல்லா விவரமும் நான் கொடுத்துருக்கேன். இது என்னுடைய வேலை இல்லைங்க, அவர் செய்கிறாரு, நம்ம சொல்கிறோம். எல்லோரும் சேர்ந்து கைத்தட்டினாதாங்க சப்தம் வரும். தண்ணீர் கலங்கிட்டால் நம்ம முகத்தை பார்க்க முடியாது, மனது கலங்கிட்டால் நம்ம முகத்தை பார்க்க முடியாது. கோபமும் நம்முடைய வெறுப்பும் இருந்தால் எந்த காரியம் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் இன்றைக்கி நாம் எடுக்கக்கூடிய ஒரு முடிவானது பிற்கால என்ன நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். எல்லோரும் எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாமல் நம்முடைய இந்த அற்புதமான இந்த திட்டத்தில் 5 கரங்களை உடையவனை யானை முகத்தினை அப்படி சொல்லக்கூடிய அந்த சுக்லாம்பரதம் இன்றைக்கி நம்ம கொட்டுறங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு 5 பேர் மட்டும்தான் இதில் இணைய முடியும். இணைய முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. ஆண்டவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதத்தை இன்றைக்கி உங்களுக்கு அது கிடச்சிதுன்னா அது சாய்பாபாவுடைய அருள் தான், ராமருடைய அருள் தான், ஆஞ்சநேயருடைய அருள் தான். எல்லா இறைவனும் நமக்கு உறுதுணையாக இருந்து இந்த அற்புதமான காரியத்தை நடத்துறதுக்கு உங்களால் முடிஞ்ச என் கூட பயணம் செய்ய வாங்க.